E D யை வைத்து பிஜேபி வந்து தொடர்ந்து எதிர்க்கட்சிகளை மிரட்டிட்டு வர்றதாகவும், இடிக்கும் பயப்பட மாட்டோம் மோடிக்கும் பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லி திமுகவினர் சொல்லியிருக்காங்க. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
அதில் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே. அப்போ பிஜேபி ஆள்ற மாநிலத்தில் அமலாக்கத்துறை போகணும். இல்லை இங்கே இருக்கிற பிஜேபி லீடர்ஸ் வீட்டில் போகல, அண்ணாமலை வீட்டில் போக சொல்லுங்கள், இல்லை வேறு இப்போது நயினார் நாகேந்திரன் வீட்டில் போக சொல்லுங்கள், அதை பண்ணலல்ல. அதையும் தாண்டி சிஎம் வீட்டில் போனாங்களா? நான் டிஎம்கேக்காரன் தான். சிஎம் வீட்டில் போகல, உதயநிதி வீட்டில் போகல, கீழே இருக்கிறவங்க வீட்டில் தானே போகிறாங்க. அதுலேருந்து தெரியல அவங்களுக்கு அது செட்டப் பண்ணு. ரெண்டாவது விஷயம் வந்து இவ்வளோ நாள் நடந்த ரைடில் இது வரைக்கும் அவங்க என்னத்தை என்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்தாங்க, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் பண்ணாங்க, இதெல்லாம் வயலேட் பண்ணிருக்காங்கன்னு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்களா இடி? இது எல்லாமே ஐவாஷ் தெரியுதுல்ல பார்க்குறதுக்கு. சும்மா ஜனங்களை ஏமாற்றணும், அதாவது அவங்ககிட்ட இருக்க ரெக்கார்ட்ஸ் எடுத்து வச்சுக்கின்னு அந்த கட்சியை வந்து மிரட்டணும். ஏன் நான் என் சொல்படி கேட்கலன்னா, என் பில் பாஸ் பண்ணலன்னா நான் உன்னை இந்த இடி ரைட்ஸ்லாம் நான் வெளியே விடுவேன். விஜயபாஸ்கர் வீட்டில் இடி அடிச்சாங்க. எடப்பாடி அவங்க எடப்பாடியோட மாமனார் வீட்டில் இடி ரைட் பண்ணாங்க. என்ன ரிவீல் ஆச்சு? ஃபேக்ட்ஸ் எதுவும் வெளியே வரலையே. என்டையராக வந்து முழுக்க முழுக்க வந்து அவங்க அந்த டிபார்ட்மெண்ட் வச்சு அவங்க தேவையான காரியத்தை சாதிச்சுக்கிறாங்க, அவ்வளோதான். இதுதான் சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல முடியும்?
இது வந்து அவங்கள வந்து அடிப்பணி வைக்கிறது தான். வேற மக்கள் வந்து யாரும் தேர்ந்தெடுக்கிறது இல்லை பிஜேபியை. இருந்தாலும் பிஜேபிக்கு எதிராக யார் இருக்கா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சொல்லுவேன், ஏடிஎம்கே இல்லை, டிஎம்கே தான் ஸ்ட்ராங்காக இருக்காங்க ஆப்போசிட்டாக அகேன்ஸ்டாக. அதனால டிஎம்கேவை எப்படி நடக்கலாம்னா மக்கள் ஃபுல் சப்போர்ட் இருக்குது டிஎம்கேல. இருந்தாலும் டிஎம்கேல உள்ள பவராக உள்ள மினிஸ்டர் பெரிய பெரிய ஆளுங்களை வந்து இந்த மாதிரி இடி மூலியமாக தான் அடியை பண்ணி வைக்கிறது, பயம் காட்டுறது. ஏன்னா எலெக்ஷன் வருதுல்ல அடுத்த வருஷம், இது ஒரு மெயின் காரணம். அவன் தான் அடி அடி பணிய வைக்கிறது தான், வேற ஒன்றும் கிடையாது இதில்.
முதல்ல சொல்ல இருக்குல்ல, மிரட்டி இருக்காங்க. ஆ? அதான் அதான் மிரட்டல் தான் நடக்கிறது. இடியை யூஸ் செய்துட்டு they're threatening the opposition parties. Out of five thousand E D cases registered in India during the last uh, five to ten years, only Supreme Court is saying that only uh, around five cases they are able to convict the uh, culprits. தெரிஞ்சது இல்லையா? ஐயாயிரம் இடி கேசஸ் அவர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க last ten years, and they can they will be able to only finalize the crime only against out of five only, which clearly uh, indicates that uh, E D is using, uh, the ruling party is using E D as a tool to threaten the opposition.
யார் ஆட்சியில் இருக்காங்களோ அது வந்து எப்போதும் பண்ணுறது தான் ஒன்று. பட் ஆனால் இது வந்து ஒரு அதிகார துஷ்பிரயோகம் தான் இது. எண்ட் ஆஃப் the டே பண்ணுறவன் அதுக்குன்னு யோக்கியமான்னு கேட்டால் அவனும் ஒன்றும் கிடையாது. அவன் ஆளுங்கட்சியில் இருக்கிறதுனால அவன் பண்ணுறான். பட் ஆனால் இது பண்ணுறது வந்து it is purely unethical. ஆமாம், இது பண்ணவே கூடாது. இது ஒரு மாதிரி கீழ்த்தனமான அரசியல் தான் இது. எண்ட் ஆஃப் the day ஏன்னா ஒரு பொலிட்டிஷியன் அப்படின்னு இருக்கிறோன்னா அவங்களுக்குன்னு ஒரு ட்ரைட்ஸ் ஃபாலோ பண்ணணும். எதுவுமே இல்லாமல் என் மேலே யாராவது தப்பு சொன்னால் நான் தப்பு இல்லைங்கிறதுக்கு தான் நான் ப்ரூவ் பண்ண விட, அதை தவிர்த்து நான் இப்போ அவங்க மேலே தாக்குதலோ இல்லைன்னா அவங்க மேலே இது மாதிரி வந்து ரைடு விடுறதோ அதெல்லாம் வந்து ஒரு சரியான செயல் கிடையாது.
இப்போ அவங்க இடி ரைடு ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அதை வந்து பப்ளிக்காகவும் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அது வந்து என்ன ஆகுதுன்றதை வெளியே சொல்ல மாட்றாங்க. அவங்க அரெஸ்ட் பண்ணுறாங்க, திருப்பி அவங்க வெளியே வராங்க. ஆனால் என்ன ஆகுதுன்ற ஃபைனல் ரிசல்ட் வந்து யாருக்குமே வெளிப்படையாக தெரிய மாட்டேங்குது. ஸோ அது இல்லாமல் ப்ராப்பராக அது ஆக்ஷன் எடுத்து, ஃபார் எக்ஸாம்பிள் ஏதோ ஒரு போஸ்டிங்கில் இருக்காங்க அப்படின்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணிவிட்டு திருப்பி அவங்க அந்த போஸ்டிங் வரக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி ப்ராப்பராக ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை செயல்படுத்தினா இடி ரைடு ஓகே. பட் இது வந்து not good.
அது வெளியில் அரசியலுக்காக அப்படி பேசலாம். அவங்கள முதல் பயமுறுத்துறதுக்காக தான் இந்த இடி ரைடு, புரியுதுல்ல? அவங்க டாக்குமெண்ட்ஸையும் சரி, அவங்க பண்ண விஷயங்கள்லாம் சரி எடுத்து வச்சுன்னு அவங்க ஆஃப் the ரெக்கார்டாக என்ன பண்ணுவாங்க, ப- மிரட்டுவாங்க. இந்த பில் பாஸ் பண்ணுறதுக்கு நீ இன்டெரக்டாக சப்போர்ட் பண்ணணும், இதெல்லாம் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி, அவ்வளோதான். ஏன்னா இடி ரைடு ஒன்றும் புதுசு இல்லையே. ஒரு இஷ்யூவை மறைக்கிறதுக்காக ஒரு இடி ரைடு வேணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா because இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி வந்து ஐ பெரியசாமி வீட்டில் ரைடு, அவங்க பொண்ணு வீட்டில் ரைடு, இதுக்கும் பீகாருக்கு நமக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இங்கே தமிழ்நாட்டில் வேணால் அந்த இஷ்யூ மறைஞ்சிடலாம். All over the India Bihar issue வந்து ஆல் ஓவர் the India இல்லை. ராகுல் காந்தியும் மற்றவங்களும் சரி, காங்கிரஸும் சரி, அங்கே எடுத்து போராடுறாங்க. அதை மறைக்கிறதுக்கு வேணா வேணா வேற என்ன ஒரு பெரிய இஷ்யூ இருந்தால் நம்ம இஷ்யூ மறைக்கலாம். லைக் பாகிஸ்தான் இந்தியா போர், இப்படி வேணா எடுத்துன்னு வரலாம். ஸோ மக்கள் டைவர்ட் ஆகிடுவாங்க, டிவியேட் ஆகிடும், விஷயம் டிவியேட் ஆகிடும், அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்காக இதெல்லாம் விஷயம் இல்லை. அது வந்து தனிப்பட்ட முறையில் அது election commission issue. Election commission ஒரு individual individual body, statutory body. அது அது பண்ணுற தப்புக்கு பிஜேபி குறை சொல்கிறது வந்து அது வந்து நம்மளும் குறை சொல்கிறோம். ரெண்டாவது பிஜேபியும் கண்ண மூடி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வராங்க, அதான் கஷ்டமாகுது. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா, மடியில் கனம் இல்லைன்னா பயம், வழியில் பயம் இல்லைன்ற மாதிரி, நான் எனக்கும் நீ- அதுக்கு என்ன சம்மந்தம், நீ அவனை போய் கேட்டுக்கன்னு சொல்லலையே B J P. Supreme Court is statutory body, Election Commission statutory body. அந்த மாதிரி நான் எங்களுக்கு அது சம்மந்தம் இல்லைங்க, அது தனிப்பட்ட ஒரு தன்னாட்சி பெற்ற ஆஹ், இதுங்க அது, அதை போய் நீங்கள் கேளுங்கன்னு ஏன் சொல்லலை?
தப்பு சரியானா, see, we are uh, bound by the constitution. Okay, if anybody, whether any political party or any leader uh, is, uh, commits a crime, eh, the let the constitutional bodies like E D or Income Tax Department or uh, G S T, whatever it is, let them investigate and find out whether there is any uh, reality in it. Otherwise, uh, the, if they are only for political purpose, if they are uh, attacking the opposition parties or leaders or threatening uh, that uh, uh, they will be put into bars. Uh, that is against the constitution, that is against democracy. That is simply shows that uh, B J P is using these bodies as a uh, tool to threaten opposition, uh, and not only to threaten, but in majority of the states, uh, they want to uh, canvass the people who are uh, see uh, tilting them uh, from the uh, present parties uh, to the B J P.
ஒரே ஒரு எக்ஸாம்பிள், அவங்க போகிற இடம்லாம் பாருங்கள், அவங்களுக்கு அகேன்ஸ்டாக உள்ள இடம் தான். இதுலேயே தெரிஞ்சுக்க வேண்டியது தான். அவங்களுக்கு ஃபேவர் பண்ணுறதுக்காக இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. இப்போ உங்கள்கிட்டயே இருந்தாலும் நீங்கள் அதான் பண்ணுவீங்க. உங்கள் உங்கள் உங்களுக்கு அகேன்ஸ்டாக நான் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நேராக அடிக்க முடியாது, நீங்கள் கை அவங்க கை இது. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வச்சு தான் நம்மளை வந்து பணிய வைக்கிறது, ஆஃப் பண்ணுறது, ஓப்பனாக சொல்ல போனால் ஆஃப் பண்ணுறது நம்ம.
அதுதான் இடி ரைடு வந்து அவங்க ஒரு பிளாக்மெயிலிங் டூலாக வந்து வச்சுருக்காங்க, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் நெக்ஸ்ட் டைம் அவங்க வேற காங்கிரஸ் வந்துச்சுன்னா அவங்க அதை வந்து வெப்பனாக யூஸ் பண்ணுவாங்க. இதில் நம்ம பப்ளிக் தான் வந்து அதை பார்த்துட்டு கோமாளியாக இருக்கிறோம் நம்ம. அவங்க வந்து அந்த மேலே இருக்கிற பிஸ்னஸை ரன் பண்ணுறதுக்காக இந்த இடி ரைடை வந்து ஒரு டூலாக வந்து யூஸ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். நம்ம காமன் பீப்புள் வந்து அதை பார்த்துட்டு அரெஸ்ட் பண்ணிட்டானா கை தட்டிட்டு போவோம், நாளைக்கு வெளியே வந்துட்டானா திரும்பி ஆரம்பிச்சிருவான்டா அப்படி தான் சொல்லிட்டு போவோம். ஸோ இடி ரைடுன்றது பியூர்லி ஒன்லி ஒன் அரசியலோட அது ஒரு இது கேம் மாதிரி, அவ்வளோதான். அது ஒன்றும் யூஸே கிடையாது. அது உண்மையாக இருந்தால் அவங்க பண்ணுறது கரெக்டு தான். உண்மையாக இடி ரைடு பண்ணுறாங்களே, உண்மையாலுமே அவங்கக்கிட்ட அதுக்கான ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் இருந்து பண்ணால் அது ஓகே தான்.
ஸோ எலெக்ஷன் கிட்ட நெருங்கிடுச்சு. ஸோ ப்ரெஷர் ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் பண்ணுறாங்க, அவ்வளோதான். பட் தப்பு செஞ்சவங்க தண்டனை அனுபவிக்கணும், தப்பு தான் செய்யலைன்னா அவங்கள ஃப்ரீ பண்ணணும், அவ்வளோதான். நெருப்புலாம் பொய்யாதுன்னுவாங்க இல்லையா, எதுவும் நடந்திருக்கும் இல்லையா? So we cannot blame exactly to central government and all. But என்னை பொறுத்த வரைக்கும் நான் பிஜேபி சப்போர்ட்லாம் பண்ணல. பட்.
ஏன்னா பிஜேபியை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாட்டில் அவங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு அவனுக்கு ஒரு ஒரு ஆள் சப்போர்ட்டுக்கு வேணும். அவன் யார் மேலாம் உட்காந்து தான் சவாரி பண்ண முடியும் இங்கே கால் ஊன்ற வரைக்கும். அதுக்கு ஒரு பெரிய கட்சியோட சப்போர்ட் வேணும். அந்த சப்போர்ட் அவன் மிரட்டி வாங்கிக்கிறான், அவ்வளோதான் விஷயம். மற்ற குட்டி குட்டி கட்சிலாம் காசு கொடுத்து வாங்குறான். இது எல்லாருக்குமே தெரியுங்க, மக்களுக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். அந்தந்த நேரத்தில் மக்கள் நம்ம கொடுக்குற காசை வாங்கிக்கணும், அவன் குட்டி குட்டி திட்டங்களை போட்டுன்னு நம்ம காசை வாங்கி ஓட்டு போட்டு போகிறோம், அவ்வளோதான் விஷயம். புரியுதுங்களா? மக்களாக வந்து தனிப்பட்ட முறையில் யோசித்து ஓட்டு போட்டால் மட்டும்தான் ஒரு சேஞ்ச் ஆஃப் கவர்மெண்ட்டோ ஒரு சொசைட்டிலையோ ஒரு சிஸ்டம்லேயோ ஒரு சேஞ்சஸ் வரும், எல்லாம் வராது.